Hi எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு jananayagan trailer release ஆக போகுது. ஸோ ஒட்டுமொத்த மீடியாவும் இப்போது அதில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நேற்றே அஃபிஷியலாக வந்து தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், தமிழ் இந்த மாதிரி நாலு லாங்குவேஜஸில் வந்து நாளைக்கு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ விஜயனோட லுக்கு வேறு லெவலாக இருக்குது. இது full and full action scenes மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷுவல் இருக்குது. பட் நாளைக்கு வேறு லெவலாக இருக்க போகுது. அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆடியோ லான்ச் வேறு நடக்க போகுது ஜீ தமிழில். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பராசக்தி ஆடியோ லான்ச் நடக்க போகுது சன் டிவியில். ஸோ வந்து இங்கே வந்து எப்படின்னா நாங்களும் வரோம், இதுலேயும் நாங்களும் உங்களுக்கு போட்டின்ற மாதிரி பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு இது எடுபடும்ன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. விஜயன் எங்கே, சிவா எங்கன்றது நம்மளுக்கு தெரியும். அதான் இது வேணுமெட்டிக்கே ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க நாங்கள் தான் அப்படின்னு. ஏன்னா துப்பாக்கி கொடுத்தவருக்கு அது எடுக்க தெரியாதா? ம் அதுவும் இல்லாமல் சன் டிவினால தான் விஜயன்னா ஆடியோ லான்ச் வச்சாவே அவ்வளோ டிஆர்பி ஏறும். இப்போ அவரே வந்துட்டார் இங்கே. இப்போ இதுக்கப்புறம் அந்த டிஆர்பி எப்படி போவோம்? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், jananayagan பார்ப்பாங்களா இல்லை பராசக்தி பார்ப்பாங்களான்றது நீங்கள் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து ஆடியோவில் இது ட்ரைலர் வரையா அவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. சரி நம்ம எப்போருந்து இந்த ப்ரொமோஷன் பண்ணி பண்ணி நம்ம பராசக்தியை கொஞ்சம் ஊக் பண்ணலாம், கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணலாம், எல்லாம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. நம்ம ஒரு நேரம் பார்த்து இவன் வேறு ட்ரைலர் விட்டாங்களே, இப்போ மக்கள் எல்லாமே இதை மறந்துடுவாங்களேன்ற வேறு அவங்க அதில் ஒரு டென்ஷனில் இருப்பாங்க. ஸோ நாளைக்கு வந்து வேறு லெவலில் எக்ஸ்பெக்டேஷனு. நாளைக்கு சும்மா பிளாஸ்டாக இருக்க போது. கரெக்டாக ஆறே முக்காவுக்கு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது எத்தனை செகண்ட் எத்தனை நிமிஷன்றது வந்து நாளைக்கு தான் தெரியும். விஜயநாதக்காக தான் இப்போ எல்லாருமே வெயிட்டிங்க. jananayagan படம் எப்போ வரும்ன்றதை எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேயும் சரி கேரளாலையும் சரி ரொம்ப விற்று க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ டிக்கெட் வந்து விற்றுருக்காங்க. ஏன்னா விஜயனாக்கு அவ்வளோ பெரிய புக்கிங் ஓப்பனிங் இருக்குது. இதில் நடுவில் எப்படி இங்கே பராசக்தி எடுத்துகிட்டு வராங்கன்னே தெரில. பராசக்தி தீய சக்தியாக போகுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இது வந்து ஒன்பத்து நாள்லாம் நம்ம சொல்லலை, இருக்கிறது என்ன ஃபேக்ட் அதுதான். இவர் லாஸ்ட்டு படம் நம்ம ஒரு செலிப்ரேட் பண்ணி அவரை நல்ல வழியாக அனுப்ப போகிறோம். பட் இது not end, just for beginning தான் இது. பட் அந்த துறையிலேருந்து அவர் வெளியே வரனால ஒரு ஹாப்பினஸாக அனுப்ப போகிறோம். அதை விட்டுட்டு பராசக்தி நடுவில் வந்து இது தேவையில்லாத வேலை. சரி பண்ணட்டும், அவங்க அவங்க நம்ம என்ன பண்ண முடியும், பண்ணட்டும். அதுக்கான பதிலடி வந்து நம்ம ஒன்பதாம் தேதி கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா விஜயன் ஆடியோ லான்ச்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயனாலாம் அது ப்ரொமோவே கொடுக்க மாட்டார். இது மாதிரி உங்களுக்கு சன் டிவிலே ஞாயிறு மாலை நான்கு மணியோ அஞ்சு மணியோ காண தொடரும் வரும் முடிச்சிருவாங்க. அதே வந்து ஒரு டிஆர்பி ஏறும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பேச வச்சிருக்காங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு பராசக்தி ஆடியோ லான்ச்சு டிரைவிங் சீட்டில் சொல்கிறாங்க. ஸோ அப்பயாச்சும் டிஆர்பி ஏறணும்னு பார்த்தா வேலைக்கு ஆகலை. இங்கே விஜயன்னா தான் இங்கே ஓகேவா, மற்றபடி வேறு யாருமே கிடையாது. இது ஒத்துக்கினாலும் ஒத்துக்கினாலும் இதுதான் உண்மை, ரியாலிட்டி இதுதான். விஜயன்னா தான் இங்கே டிஆர்பிஏ. இப்போ நாளைக்கு பாருங்கள், சண்டே பாருங்கள், ஜீ தமிழில் எப்படி டிஆர்பி ஏற்படும்னு பாருங்கள்.
டிஆர்பி கொடுத்தவருக்கு அந்த டிஆர்பி எடுக்க தெரியாதா? நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, மக்களுக்கு தெரியும். ஏன்னா நியூ இயர்க்கே தெரியும், நியூ இயர் டிவிகே செலிப்ரேஷன் அது. எல்லாருமே எல்லா நியூ இயர்லேயும் பார்த்தீங்கன்னா happy new year happy new year தான் சொல்லுவாங்க. பட் இந்த வருஷம் தான் டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. ஸோ அப்போ அந்த டிவிகேன்றது எவ்வளோ மனசில் பதிஞ்சிருக்கு, எவ்வளோ மாற்றங்கள் வேணுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ நாளைக்கு ஸோ பிளாஸ்டாக இருக்க போகுது. இன்னைக்கு ஈவினிங்லேருந்து அதுக்கான ஹைப் ஏறிட்டே போகுது. எப்படி இருக்க போகுது, எப்படி பண்ணியிருப்பாரு, என்ன அவர் சும்மா ஒரு சின்ன கிளிப்பு காமிச்சாலே அது எப்படி ஆகும். ஏன்னா மூணு சிங்கிள் வேறு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ட்ரைலர் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீக்கு மூவி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்குது அவர் படம் எப்போ பார்ப்போம் அப்படின்றது தான். இந்த ட்ரைலர் பார்க்கவே அதுக்கே கண்ணு பத்தாது. ஏன்னா அது பார்த்துட்டே இருக்கலாம் அந்த படம் வர வரைக்கும். ஸோ நீங்கள் படம் கத்தி விட்டாலும் சரி, ஆடியோ லான்ச் வச்சாலும் சரி, எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. Only Jananayagan audio launch, Jananayagan trailer, Jananayagan படம் தான். மக்களுக்கு அதுதான் முக்கியம். நீங்கள் சும்மா எதனா ஒன்று உருட்டலாம், எதனா ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினச்சின்னா ஒரு செல்ஃப் எடுக்காது. அது நீங்கள் அது உங்களுக்கு தெரியும். அது ரிசல்ட் வரும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க சிவா எங்க விஜய் அண்ணா எங்கன்றது. ஸோ இனி வரும் காலங்கள்லாம் வந்து இப்போது பொலிட்டிக்கல் சைட்லலாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அதையும் நம்ம இதுக்கப்புறம் பார்ப்போம். நாளைக்கு ட்ரைலர் எவ்வளோ வெயிட் பண்ணுறோன்றது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. நீங்கள் எப்படி எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றது கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏன்னா பழைய சேனல் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தனால வந்து அந்த சேனல் கொஞ்சம் யூஸ் பண்ண முடியல. அது ஆனால் அந்த வீடியோ இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் வந்து இந்த சேனலில் தான் வீடியோ வரும். இதுக்கப்புறம் ரெகுலராக இந்த சேனலில் வரும். நான் எப்போ அந்த சேனல் போகணும் அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ விஜயண்ணோட பாதையில் தான் நம்ம போக போகிறோம். விஜயண்ணோட டிவிகே பயணத்தில் தான் நம்ம தொடர போகிறோம். ஸோ விஜயண்ணோட கடைசி படம்ன்றனால இதுவும் நம்ம பேச தான் போகிறோம். ஸோ நாளைக்கு ட்ரைலர் வேற லெவலாக செய்ய போகுது, பராசக்தியை தூக்க போகுது, அவ்வளோதான். Full and full wash out ஆக போகுது. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு ஆறே முக்காவுக்கு சும்மா பிளாஸ்ட்டு பிளாஸ்டாக தான் இருக்க போகுது. நல்லதாக நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.